வீட்டில் முப்பாட்டேன் பாட்டேன் தாத்தா அப்பா எல்லா பேருமே மருத்துவர்கள். பையன் மட்டும் அதை கற்றுக்கல, ஊதாரியா திரியிறான். பார்த்தா ஒரு வாரத்தில் யாருமே இல்லை, அனாதையாயிடுறான், சோத்துக்கு வழி இல்லை. அப்படி வீட்டில் உட்காந்து யோசிக்கிறான் என்னடா பண்றதுன்னு. அந்த நேரம் உண்மையிலே இவனுக்கு மருத்துவம் தெரியும்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வருது. வந்து, எப்பா என் புருஷன் வந்து சின்ன வீட்டிலேயே போய் உட்காந்துக்கிறான், வீட்டுக்கே வரமாட்டேன், அவனை இங்கே வர வைக்கிறதுக்கு ஏதாவது மருந்து கொடுப்பா அப்படின்னு சொன்னா அப்படி பார்க்குறான். ஒரு மூட்டை நிறைய கடுக்கா இருக்கு. 8 கடுக்காயை அரைச்சு வீட்டுக்காரர் குடும்பம்னு சொல்லி அடிச்சு விடுறான். அந்த அம்மா அவர்கிட்ட போய் தெரியாம கொடுத்துருது. அதை சாப்பிட்டுட்டு இவன் சின்ன வீட்டுக்கு போனவன் செம்பும் கையுமாவே தெரிஞ்சிருக்கேன். அந்த அம்மா சொல்லி வச்சுட்டே, உனக்கு ஏதோ வியாதி வந்துச்சு ஓடுறா அப்படின்னு சொல்லி அடிச்சு பார்த்து அப்படியே வீட்டிலேயே வந்து இருந்துறாரு. அந்த அம்மா அந்த விஷயத்தை ஊரு பூரா பரப்பி இவன் சூப்பர் மருத்துவர் அப்படின்னு சொல்லிடுது. இதை கேட்டு ஒருத்தர் வந்து, ஐயாப்பா என் பசுமாட்டை காணாம சொன்னா அவருக்கு ஒரு 8 கணக்கை அரைச்சு கொடுத்து இந்தாங்க வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அவர் அதை சாப்பிட குளத்தங்கர பக்கமே தெரிஞ்சிருக்காரு. இது காணா போன மாடு மேய வந்திருக்கு, மாடை கண்டுபிடிச்சு கூட்டி போயிட்டாரு. இந்த விஷயம் அரசர் வரைக்கும் தெரிஞ்சு அரண்மனை கூப்பிட்டு விடுறாரு. எப்பா கொஞ்ச நாள்ல வந்து போருக்கு வரப்போறாங்க, இவங்க பூரா பயந்து சாவுறாங்க, இப்ப வந்து போற நிப்பாட்டன் ஏதாவது ஒண்ணு பண்ணுப்பான்னு சொன்னா மறுபடியும் என்ன பண்றா, இந்த கடுக்காயெல்லாம் எடுத்து கொடுத்து இதை அரைச்சு கொடுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் எல்லா பேரும் வேகமா அரைச்சு குடிச்சிருக்காங்க. பார்த்தா எல்லா பேரும் குளத்தாங்கிற பக்கம் செம்போடையே திரிஞ்சிருக்காங்க. கடைசியில் பார்த்தா அங்கேருந்து போர் செய்ய வந்த அந்த எதிர்நாட்டு அரசன் பார்த்திருக்கேன், டேய் இங்க பாரு எல்லாரும் செம்பும் கையுமா எப்படி திருறாடா, அந்த ஊர்ல வந்து கால்ரா பரவிடுச்சு போல, நம்ம சண்டை போட வந்து இவங்களோட சண்டை போட நமக்கும் கால்ரா பரவிடும், அதனால ஓடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் திரும்ப ஓடி அந்த சண்டையே வந்து ரத்தாயிருச்சு. ஆக என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, கடுக்காய்க்கு அவ்வளவு பவர் இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது தேவை அப்படின்னா கடுக்காய் அரைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்ல வரேன். நன்றி.